சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உணர்வு பூர்வமான ஒரு செய்தியை உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னுடைய துணை உன்னை பற்றி என்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கின்றார். இந்த விஷயம் என்னவென்று கேட்டால் நிச்சயமாக நீ கண்கள் கலங்கி விடுவாய். உன்னுடைய வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற ஒரு விதமாக ஒரு இது ஒரு விஷயமாக கூட இருக்கலாம். நீ கண்ணில் சிந்துகின்ற அளவிற்கு என்ன நடந்தது, அவர் எப்படி எந்த விஷயத்தை சொன்னார், ஒருவேளை உன்னை வெறுப்பதாக சொல்லி இருக்கலாம். அப்படி இருந்தாலும் நீ கலங்க வேண்டிய கட்டாயம் வரும். அல்லது உன்னை அதிகமாக நேசிப்பதாக சொல்லி இருக்கலாம். அப்படி இருந்தாலும் ஆனந்தத்தில் நீ கண்ணீர் சிந்துவது உறுதி. ஆக மொத்தம் என்று இந்த அப்பா என் வார்த்தைகளினால் உன் கண்களில் கண்ணீர் ததும்ப போவது உறுதி என்பதனை நீ புரிந்து கொண்டு அப்பாவின் வார்த்தைகளை என்னவென்று கேட்கத் தொடங்கு. என் அன்பு குழந்தையே, உன் முன் நின்று உனக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்கான பெரு மகிழ்ச்சி கொண்டு என் குழந்தை பேரானந்தம் கொள்ள வேண்டும் என்பதற்கானது. என்ன நடந்திட்டாலும் ஏது நடந்திட்டாலும் அந்த இடத்தில் நின்று உனக்கான பேரானந்தத்தை என் குழந்தை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டியது கட்டாயமானது. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் என்னவென்று நாம் புரிந்து கொண்டு அவை அத்தனையிலும் இருந்து உனக்கான பெருமகிழ்ச்சியை நான் உறுதிப்படுத்தி தர வேண்டியது என்பதனை மறந்து விடாதே. அப்பாவிற்கு தெரியுமல்லவா உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இதை பற்றியது என்று. இந்த சாயப்பாவிற்கு தெரியும் அல்லவா இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கிறது என்று. அத்தனையுமே இந்த வாழ்க்கை உனக்கு எதை தந்தாலும் எந்த விஷயத்தை நடத்தினாலும் இவற்றின் உண்மைகளை என் குழந்தை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ துன்பங்களும் சோதனைகளும் இந்த வாழ்க்கையில் நமக்கு வந்திருந்தாலும், எத்தனையோ இன்னல்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை பாடாய்படுத்தியிருந்தாலும், அத்தனையிலும் இருந்து என் குழந்தை மன நிறைவோடு நீ விரும்பிய ஒவ்வொன்றையும் சரியாக பெற்று கொண்டிருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. மனதால் நீ யோசிக்கின்ற விஷயங்களை அத்தனையுமே உனக்கு கொடுத்த இன்னல்கள் போதும். இனிமேல் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீ எதிர்பார்த்தது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயத்தை நிகழ்த்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. சாயப்பா முன்னின்று உனக்கு எதையுமே நான் செய்து கொடுக்க நினைக்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. வாழ்க்கை பல கஷ்டங்களை நமக்கு கொடுத்து விட்டதே, பல இன்னல்களை நமக்கு கொடுத்து விட்டதே என்று சொல்லி கலங்கி கொண்டிருப்பதை விட நமக்கான ஒவ்வொன்றையும் இந்த வாழ்க்கை நமக்கே நமக்காக சரி செய்து கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலகட்டம் இந்த அப்பா உன் முன்னால் நின்று உனக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ கவனமாக புரிந்து கொண்டால் போதும்.
அவை அத்தனையிலும் நீ எதிர்பார்த்த ஒவ்வொன்றையும் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பா உனக்காக உன் துணையிடமிருந்து ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன் என்றால் அதற்கு என்ன காரணம் தெரியுமா? அதாவது உன்னுடைய மனது எப்பொழுதுமே உன் துணை ஒன்றையே தன் வாழ்க்கையில் நினைத்து கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்களால் ஒரு சிறு கஷ்டம் உன் மனதிற்கு வந்துவிட்டால் கூட அதை உன்னால் தாங்கிக் கொள்ள முடிவதும் இல்லை. எத்தனை எத்தனையோ பிரச்சனைகளையும் எத்தனை எத்தனையோ சோதனைகளையும் எத்தனை எத்தனையோ சூழ்நிலைகளையும் கடந்து வந்து என் குழந்தைக்கு எவ்வளவோ பெரிய பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வந்து விட்ட என் குழந்தைக்கு தன் துணையால் ஒரு கஷ்டம் வருகிறது என்றால் அதை ஒரு சிறு துளி அளவும் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. மனது பாரமாகி விடுகின்றது. மனது மிகுந்த வேதனைக்கு ஆளாகி விடுகின்றது. உன்னோடு நான் இன்று இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் நேரம் என் குழந்தை என்னவெல்லாம் நடக்கிறதோ அதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலம் இத்தனை நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்து விட்டதோ என்று நினைத்து வருந்தாதே. இனி இந்த அப்பாவின் அருள் ஆசிகளோடு நீ விரும்பியது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும் என்பதனை நம்பு. சாயப்பா சொன்ன வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை உருவாக்கும் என்பதனை நீ நம்பு. சாயப்பா உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்களை எல்லாம் என் குழந்தை கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள தொடங்கு. இத்தனை நாளும் என் குழந்தைக்கு ஏதேதோ பிரச்சனைகள் வந்த பொழுது நீ எதையும் பெரிதுபடுத்தாமல் இந்த வாழ்க்கையில் உன்னால் முடியும் என்ற எண்ணத்தோடு ஒவ்வொரு நிலையும் வெற்றியை நீ சரியாக தொட்டு கொண்டிருந்தே. அதே நேரத்தில் உன்னுடைய துணை உன் மீது கொண்ட அன்பு சற்று குறைவாகி விட்டதோ, அவர்களுக்கு நம் மீது இருக்கின்ற நம்பிக்கை குறைந்து விட்டதோ என்பது போன்ற எண்ணங்கள் எல்லாம் உனக்குள் உருவாகி இருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தை நீ எதையுமே நினைத்து கலங்காமல் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் யோசித்து வருந்தாமல் மனமகிழ்ச்சியோடு ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ பெறுவதற்கு தயாராகி விட்டாய் என்பதனை மறந்து விட்டால், இத்தனை காலம் என் குழந்தை அனுபவித்தது எல்லாம் போதும், இத்தனை காலம் என் குழந்தை பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். இனி உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இனி உனக்காக உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். மனதால் நான் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் கொடுத்து உன்னை நான் பக்குவப்படுத்த நினைக்கின்றேன். அதையெல்லாம் தந்து உன்னை இந்த வாழ்க்கையில் பேரானந்தப்படுத்த நான் நினைக்கின்றேன். என்னவென்றால் ஏதுவென்றாலும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு வேண்டியபடி அத்தனை விஷயங்களையும் நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இன்று கொண்டு வந்திருக்கின்ற இந்த வாக்கு உன் துணை என்னிடத்தில் சொன்ன வார்த்தைதானே தவிர சாயப்பா எதையுமே அதிகப்படியாக உனக்கு சொல்லிவிட வரவில்லை.
அப்படி சொல்லி உன்னை ஆறுதல் படுத்த வேண்டிய கட்டாயமும் இல்லை. உள்ளது எதுவோ நடப்பது எதுவோ அதை நான் உன்னிடத்தில் உள்ளபடி சொல்லிவிட்டு செல்லத்தான் நினைக்கின்றேன். வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகளும் தேவையில்லாத கஷ்டங்களும் உன்னை தொடர்ந்திட்ட பொழுதிலும் இதையெல்லாம் தாண்டி நீ மேலும் மேலும் உனக்கான உண்மைகளை தெரிந்து கொள்ள முயற்சி செய்கிறாய் என்றால் அத்தனையிலும் நீ அடையக்கூடிய மாற்றங்களும் அத்தனையிலும் உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிகளும் அங்கே முன்னே வந்து நிற்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. நீ ஆசைப்பட்டது அத்தனையும் தாண்டி உனக்கு சாயப்பா சொல்லக்கூடிய இந்த விஷயம் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களுக்கு நிச்சயமாக ஒரு முற்றுப்புள்ளி வைத்துவிடும். அப்படி என்ன நடக்கிறது நம்மை சுற்றி, இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்று நினைத்து வருந்தாதி. சாயப்பா சொல்வதை சற்று செவி கொடுத்து நீ கேட்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கு ஆறுதலாக இருந்தது உன்னுடைய துணை. ஆனால் சில நாட்களாக அவர்களினுடைய நடவடிக்கைகளில் பல மாற்றங்கள் தெரிகின்றது. அவர்கள் எதை எதையோ நினைத்து கொண்டு உன்னோடு பேசுவதை தவிர்க்கின்றார்களோ என்ற எண்ணம் உனக்குள் தோன்ற ஆரம்பித்து விட்டது. அவர்கள் என்ன பிரச்சனையில் இருக்கிறார்கள் என்று உன்னால் அறிந்து கொள்ள முடியவில்லை. அதே நேரத்தில் உனக்கு அவர்களின் மீது சிறு சந்தேகமும் வரத் தொடங்கிவிட்டது. என் அன்பு குழந்தையே, ஏனென்றால் எந்த அளவிற்கு நம் மீது அன்பை கொடுத்தார்களோ அந்த அளவிற்கு நம் மீது வெறுப்பை கொடுக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இதனை என்னவென்று கவனிக்க வேண்டும் அல்லவா? நிச்சயமாக இதனை என்னவென்று யோசிக்க வேண்டும் அல்லவா? நம்மை சுற்றிலும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுப்பதையெல்லாம் என்னவென்று உணர்ந்து இந்த மாற்றங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து என் குழந்தை சரியாக நீ இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. சாயப்பா எதற்கும் இந்த வாழ்க்கையில் கட்டுப்பட்டவனானால் அது எப்படிப்பட்ட விஷயங்கள் என்பதிலும் எப்பொழுதும் ஒரு தெளிவோடு இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை உனக்கு இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் சரியாக நடக்கும் நேரம். உனக்கான அத்தனை மாற்றங்களையும் என் குழந்தை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கின்றேனோ ஏதுவெல்லாம் கொடுக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ளும் பொழுது அத்தனையிலும் நீ ஒரு சில மாற்றங்களை இந்த வாழ்க்கையில் கண்டு கொண்டு தான் இருக்கின்றாய். ஒரு சில மாற்றங்களை இந்த வாழ்க்கையை நீ புரிந்து கொண்டு தான் இருக்கின்றாய். உன்னோடு நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற பல விஷயங்களை உன் துணையினால் மட்டுமே உனக்கு கிடைத்திட்ட உண்மைகள். நீ உன் துணையின் மீது கொண்ட அன்பினாலும் அவர்கள் மீது கொண்ட நம்பிக்கையினாலும் இந்த வாழ்க்கை நீ பட்ட ஒவ்வொரு சந்தோஷங்களையும் காலம் முழுமைக்கும் உன்னால் அது கிடையாது. அதே நேரம் என் குழந்தை இந்த வாழ்க்கை நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு எந்த அளவில் இதை நடத்துகிறது என்பதனையும் நீ தெரிந்து கொண்டு தான் இருக்கின்றாய். உன் துணையினுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் உன்னிப்பாக கவனிக்கின்ற அவர்களும் உன்னை கவனிக்கிறார்களோ இல்லையோ, நீ எல்லா விஷயங்களிலும் அவர்களை சரியாக கவனித்து என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதில் நீ முழுமையான தெளிவோடு இருக்க நினைக்கின்ற நடந்தது என்ன தெரியுமா? உன்னுடைய துணை என்னுடைய நடவடிக்கைகளில் ஏற்பட்ட மாற்றங்கள் உனக்கு சிறு சந்தேகங்களை உருவாக்கியது. இவர்களுக்கு வேறு ஏதேனும் விஷயங்களை நிச்சயமாக தொடர்புகள் இருக்குமோ என்றபடியான ஒரு எண்ணம் உருவாகிவிட்டது. நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள முடியாமல் தவிக்கும் பொழுது உன்னுடைய துணையானது அங்கே செய்திருக்கின்ற விஷயம் நிச்சயமாக உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக மாறி இருக்கின்றது. அவர்கள் என்ன நினைத்தார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னுடைய துணை என்னுடைய எண்ணங்கள் என்னவாக இருக்கிறது என்பதனை நீ உணர வேண்டும் அல்லவா? என் குழந்தைக்கு உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் உன் துணை இந்த அப்பாவின் முன்னால் இன்று பேசிய வார்த்தைகளை நான் உனக்கு சரியாக சொல்லி விடுகின்றேன். உன்னுடைய துணை உன் மீது கொண்ட அன்பை என்னிடத்தில் சொன்னார்கள். எனக்கு இந்த வாழ்க்கையில் இவர்களை விட்டால் வேறு யாருமே கிடையாது. இவர்கள் மீது நான் வைத்திருக்கின்ற அன்பு ஒரு பொழுதுமே குறையாது. ஆனால் எனக்கு இப்பொழுது இருக்கின்ற சில பிரச்சனைகள் என்னால் வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு பிரச்சனைகள். இவர்களை காப்பாற்ற வேண்டும். இவர்களுக்கு இந்த வாழ்க்கை நல்ல பலன்களை கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய கடமையாக இருக்கிறது. அவர்களுக்கு சரியானது ஒரு பதிலை கொடுக்க இந்த வாழ்க்கையில் அவர்கள் விரும்பியதை எல்லாம் நடத்தவும் நான் எப்பொழுதுமே தயாராக இருக்கின்றேன். இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ளும்படி இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்கிறதோ அதையெல்லாம் இந்த சாயப்பா இந்த வாழ்க்கை அவர்களுக்காக அவர்களை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக. அப்படி இருக்கும்பொழுது இந்த வாழ்க்கையில் இவர்களை நிம்மதியாக இருக்க வைக்க முடியவில்லை என்ற கவலை ஒருமுறை யோசித்தது. எதுவும் நடக்கவில்லையே என்ற எண்ணம் ஒருபுறம், நாம் எடுக்கின்ற முயற்சிகளில் நமக்கு வெற்றி கிடைக்காமல் போனால் இவர்களை எப்படி நாம் நல்லபடியாக வாழ வைக்க முடியும் என்ற எண்ணம் ஒருபுறம். இப்படி பலவிதமான குழப்பங்கள் எனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. அத்தனையும் இவர்களை சார்ந்ததுதான். அத்தனையும் இவர்களை பற்றி இதுதான் என்னுடைய எண்ணங்கள் எல்லாமே என் துணையை பற்றியதாகவே இருக்கின்றது. அவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பதில் இருக்கின்றது. என்னால் என்னுடைய உணர்வுகளை வெளிப்படுத்த முடியவில்லை. இதை நான் மறைக்கும் பொழுது என்னுடைய துணைக்கும் என் மீது சந்தேகம் வருகின்றது. சாயப்பா அவர்களுக்கு மன தைரியத்தையும் மன வலிமையையும் நீதான் கொடுக்க வேண்டும். அவர்களுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் நீதான் ஒரு நிலைப்படுத்த வேண்டும். தேவையில்லாமலும் காரணம் இல்லாமலும் எந்த ஒரு விஷயங்களையும் நடத்த விடாமல் உன்னை தடுத்து நிறுத்துகின்ற தீய மனிதர்களிடத்திலிருந்து என்னை நீதான் மீட்டெடுக்க வேண்டும். என்னுடைய நிலைமையை சரியாக்கி விட்டது என்றாலே என்னுடைய துணையினுடைய வாழ்க்கையிலும் சரியாகிவிடும். அத்தனையிலும் என் துணைக்கு நினைத்தது போல் நடக்கத் தொடங்கிவிடும் என்று நீ நம்ப வேண்டும். எல்லாம் நல்லபடியாகவே நடக்க வேண்டும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.